ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சிலுவையை குறித்து, அவருடைய பாடுகளை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். காரணம், இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜனத்திற்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி, தன்னுடைய சொந்த கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தின ஒரே நல்ல தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த சிலுவையை குறித்து, அவர் பட்ட பாடுகளை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். ஏன்? அந்த அவருடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால்தான் நமக்கு விடுதலை. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரமே நமக்கு மீட்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன் எல்லாமே அந்த ரத்தத்தினால் மாத்திரமே உண்டு. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிக்கும் வல்லமை உள்ள ரத்தம், அதை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோம். இன்றைக்கு உலகத்துல அநேகர் பணத்தை குறித்தும் செல்வங்களை குறித்தும் மனிதர்களை குறித்தும் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தேவையில்லாதது, பிரயோஜனம் இல்லாதது. அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சிலுவையை குறித்தும் நான் மேன்மை பாராட்டுவேனானால் பரலோகத்திலே என்னுடைய பலன் மிகுதியாயிருக்கும். அல்லேலூயா. பாருங்க, வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. காரணம், அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது. இந்த உலகமும் இதில் உள்ள எல்லா காரியங்களும் அழிந்து போகிற காரியங்களும் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது. இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது. இந்த உலகத்தின் ஆசை இச்சைகளும், இந்த உலகத்தின் பலவிதமான மோசம் போக்கும் காரியங்களும், இந்த உலகத்திலே என்னை மோசம் போக்குகிற காரியங்கள் எல்லாவற்றையும் சிலுவை, இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது. அப்ப நான் எப்படி இருக்கிறேன் கவனிங்க, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நான் எப்படி இருக்கணும்? இந்த உலகத்திற்கு கவனிங்க, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன். அப்படின்னா என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அவரோடு கூட மரித்தோமானால் அவரோட கூட பிழைத்தும் இருப்போம், அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் அவருடைய ரத்தத்தினாலே அந்த சிலுவையை பின்பற்றி அந்த பாடுகளில் இடம் பெற்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டாகிற அந்த மீட்பை ஜனங்களுக்கு அறிவித்து அதனால் என்ன இடர் பிரச்சனைகளோ வேதனைகளோ உண்டானாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது உபத்திரவமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசங்களோ எது வந்த போதும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை எதுவும் பிரிக்க முடியாது. அல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த பலத்தோடு இந்த கடைசி நாட்களிலே சிலுவையை குறித்து மாத்திரமே நாம் மேன்மை பாராட்டும். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகள், இந்த கடைசி நாட்களிலே அந்த சிலுவை, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்ததான அந்த மீட்பு, அந்த சுவிசேஷத்தின் காரியம் அநேக ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியின் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சிந்தின ரத்தத்தை குறித்ததான அந்த மீட்பு, அந்த ரட்சிப்பு, அந்த சுவிசேஷத்தின் காரியங்கள் எல்லா ஜனங்களுக்கும் அதி சீக்கிரத்திலே அறிவிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. உண்மையாகவே கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மாத்திரமே நாம் மேன்மை பாராட்டும். எல்லாருக்கும் அதை அறிவிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலைவேளையிலே அநேகரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். இத்தனை நாட்கள் உலகத்திற்கு உலகத்தின் மேன்மைக்காக வாழ்ந்தது போதும், இயேசுக்காக, அவருடைய சிலுவையின் மீட்பிற்காக, அவருடைய சிலுவை குறித்து நாம் மேன்மை பாராட்டும். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கீங்க? ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமே. அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் இந்த காலவேளையிலே. ஏசப்பா, கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நாங்க உலகத்திற்காக வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. இந்த காலவேளையிலே ஏசப்பா உம்முடைய சிலுவையில எங்களை அறை உண்டு இருக்கிறோம். உலகத்திற்கு நாங்கள் ஏசப்பா உம்முடைய சிலுவையில் அறை உண்டு இருக்கிறோம். இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறை உண்டு இருக்கிறது. உலகத்திற்காக வாழ்ந்தது போதும் ஏசப்பா, இன்று முதல் உமக்காக ஏசப்பா எங்கள் ஆசை இச்சைகளை எல்லா விதமான இந்த உலகத்தின் காரியங்களை சிலுவையில் அறைந்திருக்கிறோம். உண்மையாகவே இன்று முதல் சிலுவையை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுவோம். ஏசப்பா, இந்த தீர்மானத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்று முதல் இயேசுக்காக சிலுவையின் மகிமை குறித்து, சிலுவை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்கள் ஊழியங்களை கர்த்தர் பலப்படுத்துங்க. கர்த்தர் இந்த கடைசி நாட்கள் அதி சீக்கிரத்திலே இந்த சிலுவை குறித்ததான இந்த மேன்மை எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய ரட்சிப்பு, புதிய பலன், புதிய மீட்பு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே ஒரு புதிய ரட்சிப்பு பிள்ளைகளுக்கு உண்டாகும். கர்த்தர் இன்றைக்கு பலப்படுத்துங்க, தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் அநேகரை ரட்சித்து கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய ரட்சிப்பை, புதிய பலத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரமே மீட்பு. அந்த சிலுவையின் மகிமையை எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக மேன்மை பாராட்டுவோம், மகிமைப்படுத்துவோம். இந்த சிலுவை குறித்த அநேக ஜனங்களுக்கு அவர் பட்ட பாடுகளை, இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை நமக்கு கொடுத்த அவர் மீட்பை, ரட்சிப்பை எல்லா ஜனங்களுக்கும் எடுத்துரைப்போம். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.